மாணவர் ஒருவரின் தாக்குதலுக்கு இலக்காகி வெலிகந்த சுசிரிகம செவனப்பிட்டிய மத்திய மகா வித்தியாலயத்தின் அதிபர் காயமடைந்துள்ளார்.
பொலனறுவை திம்புலாகல கல்வி வலயத்திற்குட்பட்ட செவனப்பிட்டிய மத்திய மகா வித்தியாலயத்தின் அதிபர் எம் பி ரத்னவீரவே இன்று காலை இந்த தாக்குதலுக்கு இலக்கானவர். வித்தியாலயத்தின் சாதாரணதர மாணவர் ஒருவரினாலேயே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வகுப்பறையில் மாணவர்கள் பாடிக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அதிபர் அதனை கண்டித்தமையே இந்த தாக்குதல் சம்பவத்திற்கான காரணம் என போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
வழமை போன்று பாடசாலைக்கு வந்து சுற்றி பார்க்கும் போது மாணவர்கள் மேசைகளில் தட்டி இசை பாடிக்கொண்டிருந்தனர். அவர்களை எச்சரித்ததை அடுத்து இரண்டு மாணவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் நான் அங்கிருந்து செல்லும் போது ஒரு மாணவன் பலகை ஒன்றினால் எனது தலையில் தாக்கினார். அது மட்டும் தான் எனக்கு நினைவிருந்தது. மாணவர்களை கத்தியால் வெட்டுவது, வகுப்பறையில் குழப்பங்களை விளைவிப்பது, சீருடையை சீரின்றி அணிவது போன்ற பல சிக்கல்கள் உள்ள மாணவன். எனவே இரண்டாயிரத்தி பதிமூன்றில் வகுப்புக்கு வர வேண்டாம் என்று அந்த மாணவனுக்கு எச்சரிக்கை விடுத்தேன்.
தாக்குதல் மேற்கொண்டதாக கூறப்படும் மாணவன் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இதற்கு முன்பும் இவ்வாறான நடவடிக்கைகள் காரணமாக நன்னடத்தைகளின் கண்காணிப்பின் கீழ் கல்வி கற்று வந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
மனித உரிமை ஆணைக்குழு உறுப்பினர்கள் பொறுப்பு கூற வேண்டும். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கண்காணிப்பில் இந்த மாணவனை தற்போது எந்த பிரச்சனையும் இல்லை என்று பாடசாலையில் சேர்த்தனர். மாணவன் சிறந்த முறையில் இருப்பதாக கூறினார்கள். ஆனால் தற்போது அனைத்தும் மாறியிருக்கின்றது.
வெலிகந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பாடசாலை அதிபர் மேலதிக சிகிச்சைகளுக்காக பொலனறுவை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.